அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. இந்த வீடியோ பதிவு வந்து நான் உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வீடியோ கொடுக்கலான்னு தான் நினச்சேன். ஓகே, அதுக்கு பதிலாக இப்போ ரீசெண்டாக கவுன்சிலிங் போயிட்டு வந்து ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா அவங்களுடைய ஹாப்பினஸ் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை தான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதுவே உங்களுக்கு வந்து ஒரு ரியல் மோட்டிவேஷனாக கண்டிப்பாக இருக்கும். ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா இன்னமும் கொஞ்சம் ஹாப்பினஸாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஒரு கவுன்சிலிங் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த இதில் போயிருப்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க எனக்கு அனுப்பிச்சது உங்களுக்கு நான் அனுப்புகிறேன், நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் தான், சரிங்களா. ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து கார்த்திகேயன் நாற்பத்தி ஒன்பதாயிரம் உங்களுக்கு தெரியும் நினைக்கிற இந்த ஸ்டூடெண்ட்டு, ஓகேங்களா. இவங்க வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. இவங்க நம்ம வீட்டுக்கே நேரடியாக வந்தாங்க. அது சம்மந்தமாக நான் டீட்டெயிலாக நான் சொல்கிறேன். அதுக்கப்புறம் யார் யாருங்கிறது மட்டும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், ஓகேங்களா. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா மகாலட்சுமி, இவங்க வந்து பார்த்தோன்னா வில்லேஜ் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸர் விஓவா வந்து பார்த்தோன்னா சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நாகை மாவட்டத்தினுடைய விஓவா ஆக போகிறேன்ட்டு பெருமையாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அடுத்து வந்து பார்த்தோன்னா பவித்ரா, ஓகேங்களா. இவங்களும் வந்து பார்த்தோன்னா அறுபத்தி ஐந்தாவது rank, junior inspector of cooperative society, ஓகேங்களா. இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இதுவுமே ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு. இவங்களுடைய அந்த ஒரு நாள் ரெண்டு நாள் கவுன்சிலிங் போயிட்டு வந்தவங்க நம்மக்கிட்ட ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபர்தராக வரவங்களும் நான் உங்கள்கிட்ட நான் கம்யூனிட்டி டேப்பில் நான் வந்து நான் போஸ்ட் பண்ணுறேன். ஸோ இதில் எல்லாமே வந்து பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஹாப்பினஸ் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த தம்பி, ஓகேங்களா, கார்த்திகேயன். ஸோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா டைஹார்ட் ஃபேன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஓகேங்களா. அதாவது எப்படின்னா நாம் என்ன தான் ஃபோன் பண்ணி எடுக்கலினாலுமே, ஓகேங்களா, நீங்கள் ஃபோனே எடுக்கலனாலும் உங்கள் அட்ரஸ் கண்டுபிடிச்சி நான் வீட்டுக்கு வந்து உங்கள்கிட்ட கட்டி பிடிச்சி நான் ஃபோட்டோ எடுத்து தீர்வுன்னு ஒத்த காலில் நின்ற ஒரு பையன், ஓகேங்களா. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அந்த டைம் அந்த என்னால் வந்து ஃபோனு எடுக்க முடியல, கொஞ்சம் எமர்ஜென்சியாக வெளியில் போயிட்டேன். அதுக்கப்புறம் எப்படியாவது மேடம் நம்பர் கண்டுபிடிச்சி ஃபோன் பண்ணி நேரடியாகவே வீட்டுக்கே வந்துட்டாங்க. கவுன்சிலிங் முடிஞ்சு நேரடியாக வீட்டுக்கே வந்துட்டாங்க அந்த அன்றைக்கி ஈவினிங்கு. ஸோ அது பார்க்கும்போது எனக்கு இந்த அளவுக்கு நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்காங்க அப்படிங்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இந்த தம்பி வந்து அவங்க ஃபேமிலியோடவே வந்திருந்தாங்க. அதில் வந்து எனக்கு ஒரு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இதுதான் அவங்க அப்பா. ஸோ அவங்க வந்திருந்தாங்க நம்ம வீட்டுக்கு. ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், நான் ரொம்ப அலைச்சல் என் ஃபேஸ்லேயே தெரிஞ்சிருக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு நாள் தூக்கம் இல்லாமல் அலைச்சல் பட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வீட்டுக்கு வந்தேன். கரெக்டாக இவங்க இந்த தம்பி வராங்கிறதுக்காகவே வந்தேன் நான். ஸோ வந்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாப்பினஸோடு தான் நம்ம வீட்டிலேருந்து போனாங்க. இந்த தம்பிக்கு இவங்க நம்ம பாஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து பார்த்தோன்னா நம்ம ஒரு விருந்து நம்ம அரேஞ்ச் பண்ணியிருக்கோம், ஓகேங்களா. அது தனியாக, அது இல்லாமல் செப்பரேட்டாக ஒவ்வொருத்தருக்குமே நம்ம விருந்து நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணுவோம். ஸோ அது நம்ம சொன்னது தான், நம்ம கறி விருந்து நான் வந்து நம்ம வீட்டில் நானே சமைச்சு ஒரு மாபெரும் இலை விருந்து, கறி விருந்து அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம் நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா இந்த தம்பி எனக்கு ஒரு கிஃப்ட்டு பண்ணியிருந்தார். அது ரொம்ப எனக்கு ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு, ஓகேங்களா. ஸோ அந்த கிஃப்ட்டு தான் இது. உண்மையிலுமே ரொம்ப இதுக்காக மெனக்கெட்டு அந்த தம்பி வந்து பார்த்தோன்னா அந்த தம்பியோட ஓன் வார்த்தைகள் அந்த கவிதையாக வந்து போட்டிருப்பார். அதில் வந்து சொன்னார், ஆனால் இது என்னோடய ஓன் கவிதைங்க, உங்களுக்காகவே எழுதி அதை வந்து ஃபோட்டோவாக ஃப்ரேம் பண்ணி எனக்கு வந்து கொடுத்தாங்க. ஆக்சுவலாக அந்த பையன் பாஸ் பண்ணதுக்கு நான் தான் கிஃப்ட்டு கொடுக்கணும். பட் அந்த பையன் எனக்கு கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இதுதான் அந்த ஃபோட்டோ, அந்த பையனோட தம்பி ஃபோட்டோவும் என் ஃபோட்டோவும் வச்சு கொடுத்துருந்தாங்க. இதுவுமே ரொம்ப ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருந்துச்சு.
இதை தாண்டி நமக்கு என்ன போய் நம்ம நம்ம போடுற உழைப்புக்குன்னு ஒரு கிரெடிட் ஒரு கிரெடிட் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, ஓகேங்களா? ஸோ அதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள். இதெல்லாம் பார்க்கும்போது தான் ஓகேடா, ஏதோ ஒரு இடத்துல நம்ம இவங்களுக்காக நம்ம வந்து உழைச்சிருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு வந்து தோணுச்சு. அந்த ஒரு சந்தோஷம் தான் நம்ம அடுத்தடுத்து வந்து இயங்க வைக்குது, ஓகேங்களா? ஸோ இதான் வந்து அந்த ஃபோட்டோ. ஸோ இது பார்க்கும்போது ஒரு ஹாப்பினஸ் இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அதான் உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இயர் நீங்களும் இதே மாதிரி இதே டிஎன்பிஎஸ்சி ஆஃபீஸில் நின்று நீங்களும் வந்து ஃபோட்டோ எடுப்பீங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. எல்லாருமே எல்லாருக்குமே அந்த தகுதி வந்து இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த தகுதியை வந்து நாம் நம்ம இருக்கிறத நம்ம என்ன பண்ணோம், வெளிக்கொண்டு வரணும், அவ்வளோதான். யாருக்கும் இல்லைங்கிறதெல்லாம் கிடையாது. இந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா இந்த ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணுவாங்க, இதை பாஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்குமே அது இருக்குது. இவங்க வெளியில் கொண்டு வந்துட்டாங்க, நீங்கள் வெளியில் கொண்டு வரல, அவ்வளோதான் வித்தியாசமே தவிர நீங்கள் வாங்க முடியும் நீங்கள் வாங்க முடியாதுங்கிறதெல்லாம் யாருமே கிடையாது. இவங்க கொண்டு வந்துட்டாங்க, நீங்கள் கொண்டு வரல. அப்போ கொண்டு வரலாமா வேணாமாங்கிறது நீங்கள் முடிவு பண்ணி இந்த வருஷம் நீங்கள் படிக்கிறது எப்படி படிக்கணுமோ அப்படி படிச்சுங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஸ்டெப் தான் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். நான் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வீடியோவில், வரக்கூடிய திங்கக்கிழமையிலிருந்து உங்களை ஃபுல் ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிறதுக்கு நாங்கள் நிறைய ஐடியா பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் ரெடி ஆகிக்குங்க, ஓகேங்களா? நாளைக்கு ஒரு நாள் தான், ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம மண்டேலேருந்து நீங்களே பார்ப்பீங்க ஃபுல் எனர்ஜெட்டிக்காக உங்களுக்கு தேவையான நிறைய விஷயங்கள் ரிவிஷன்லேருந்து உங்களுக்கு வைக்கக்கூடிய ஒரு ஒரு சில நம்ம ஃபுல் மாடல் டெஸ்ட்டில் நம்ம கண்டக்ட் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தோம். இந்த ஓவரால் வந்து டெஸ்ட் ரிவிஷன் டெஸ்ட் மாதிரி ஒரு ஸ்கெடியூல் ஒன்று டு நாலு கண்டக்ட் பண்ணுறதா இருந்தோம், நான் அது பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஓவரால் ஒன்று டு அஞ்சு வரும்னு கண்டக்ட் பண்ணுற மாதிரி நாங்கள் ஒரு ஐடியா பண்ணியிருக்கோம். அது நிறைய விஷயங்கள் வந்து உங்களை இன்க்ளூட் பண்ண போகிறோம். லைவ் டெஸ்ட் நிறைய ப்ராக்டிஸ் நிறைய கொடுக்க போகிறோம். ஈவன் பேட்சாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், நிறைய உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா முடிச்சதை ரீகால் பண்ணுற மாதிரி இந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர், இலக்கணம் சார்ந்திருக்கக்கூடிய ஐயாயிரம் கொஸ்டின், மேக்ஸ் ரிவிஷன் எல்லாமே வந்து நாங்கள் வந்து கண்டக்ட் பண்ணலான்ட்டு இருக்கோம். வரக்கூடிய திங்கக்கிழமையிலேருந்து ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஆக்டிவாக மாறிடுங்க. இந்த டே கவுன்சிலிங்லாம் நடக்கும்போது <clears throat> நிறைய ஃபோட்டோஸ்லாம் நம்ம ஷேர் பண்ணுவோம், ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் உங்களை நீங்களும் அடுத்த வருஷம் இதே இடத்துல நின்று நீங்களும் பண்ணுவீங்க அப்படிங்கிறதுல வந்து பார்த்தீங்கன்னா மாற்று கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபாலோ பண்ணிங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த தம்பி வந்து டூ கே அகாடமின்னு ஒரு யூடியூப் சேனல் வந்து வச்சுருக்காங்க, இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. போ வீடியோ போட்டுட்ருக்கதா சொன்னாங்க. அதில் அந்த தம்பி வந்து அந்த அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஓகேங்களா, அதாவது இந்த <clears throat> counselling சம்மந்தமான எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தோன்னா அங்கே ஷேர் பண்ணுறாங்க, வீடியோவாக ஷேர் பண்ணுறாங்க. ஸோ அதில் நீங்கள் பார்த்து என்ன ஏதுன்னு தெரிஞ்சிங்கன்னா அடுத்த வருஷம் நீங்கள் வந்து அதை பண்ண போகிறீங்க, ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் அதில் அந்த கவுன்சிலிங் போன எக்ஸ்பீரியன்ஸு, ஸோ என்ன டிபார்ட்மெண்ட்டு எல்லாமே அவங்க வீடியோ போடுவாங்க. அதை நீங்கள் வேணால் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்க. ஃப்யூச்சரில் உங்களுக்கு ஏதாவது டிபார்ட்மெண்ட் சம்மந்தமாக ஏதாவது டவுட்டு, கவுன்சிலிங் சம்மந்தமாக டவுட்டு எதுனாலுமே இந்த தம்பிகிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம், ஓகேங்களா? ஏன்னா அதெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம நேம் சொல்லி கால் பண்ணாங்கன்னா என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக சொல்லணும்டா அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் வந்து அதெல்லாம் நான் கண்டிப்பாக சொல்லணும், நீங்கள் சொல்லவே தேவையில்லைண்ணே அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ வேறு ஒன்றும் கிடையாது.
நீங்கள் வரக்கூடிய நாட்களில் இது எல்லாத்தையும் மைண்டில் வச்சுட்டு படிக்கிறதுல எந்த அளவுக்கு நீங்கள் இறங்கி படிக்கணுமோ படிக்க ஆரம்பிச்சிடுங்க. ஓகேங்களா? நாளைக்கு நான் ஒரு ஜென்ரல் லைவ் வரேன்னு சொல்லியிருந்தேன். நாளைக்கு ஈவினிங் மேலே நான் ஒரு ஜென்ரல் லைவ் வரேன். வந்துட்டு நம்ம என்ன ஏதுன்னு நம்ம வந்து அடுத்து ஃபர்தராக எந்த அளவுக்கு நம்ம ஒரு ஆக்டிவாக நம்ம கொண்டு போகணுமோ கொண்டு போய்க்கலாம். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. வேறு ஏதாவது தகவல்னால் உங்களுக்கு நான் வந்து வீடியோ பதிவு நான் கொடுக்குறேன். ஓகேங்களா? அடுத்தடுத்து கவுன்சிலிங் வந்து பார்த்தோன்னா எனக்கு அனுப்புகிறவங்க. அதேமாதிரி ரொம்ப முக்கியமான விஷயம், எந்த இடத்துலையுமே இப்போ இப்போ இங்கே இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா இப்போ கார்த்திகேயனாக இருக்கட்டும், இல்லை எல்லாரும் இருக்கட்டும், இப்போ நம்ம பேட்சில் கரண்டாக படிச்சுட்டு கூடிய ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே ஒரு விதத்தில் வந்து பார்த்தோன்னா இன்னொரு அகாடமிலையும் படிச்சிருப்பாங்க. இப்போ நம்ம இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போட்ட பேட்சில் படித்த படிச்சுட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், போன வருஷம் படித்த ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கட்டும், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ இந்த வருஷம் என் பேட்சில் சேர்ந்துருப்பாங்க, போன வருஷம் வேற ஒரு பேட்சில் இருந்திருப்பாங்க, இல்லை ஒரு யூடியூப் சேனல் ஒரு அகாடமியில் படிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அதனால் இவங்களோட வெற்றியை வந்து இந்த அகாடமி தான் அப்படிங்கிறது முழுசாக யாருமே எடுத்துக்கவே முடியாது. ஓகேங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க நமக்கு ஒரு ரெஸ்பெக்டாக நமக்கு அனுப்புகிறாங்க, நான் அது உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். எங்கிட்ட இருந்து இவங்க ஒரு பத்து பர்சன்டேஜாச்சும் கண்டிப்பாக எடுத்திருப்பாங்க. அந்த ஒரு பெருமை நான் எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். ஓகேங்களா? முழுக்க முழுக்க இந்த தம்பிங்க, இந்த தங்கச்சிங்க, இவங்க சிஸ்டர், இவங்க எல்லாம் பாஸ் பண்ணதுக்கு முழு காரணம் KRISHOBA ACADEMY நான் எங்கேயுமே சொல்ல மாட்டேன். ஈவன் அவங்க அவங்களே சொன்னால் கூட நான் எடுத்துக்க மாட்டேன். ஏன்னா ஒரு சின்ன விஷயம் ஏதாவது ஒரு இடத்துல எடுத்திருப்பாங்க, ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட ரெண்டு விஷயம் கற்றுருப்பாங்க, ஃபேமிலி சப்போர்ட் இருக்குது, இதெல்லாம் சேர்ந்தது தான் அவங்களுடைய வெற்றி. அப்படிங்கும்போது நம்மளுடைய பங்களிப்புங்கிறது அதில் ஒரு சின்ன ஒரு மைல்கல் தான், ஒரு சின்னதாக ஒரு பிளேஸ், அவ்வளோதான். இது இப்போன்னு இல்லை, எப்போவுமே சரி, நாங்கள் எவ் நம்ம பேட்ச்லேயே தான் சார் படித்தேன், முழுக்க முழுக்க நம்ம இதில் தான் படித்தேன்னு சொன்னாலுமே கூட அவங்க இனிஷியலாக ஒரு விஷயத்த ஒரு சில விஷயங்களில் வேறு இடத்துல கற்றுருந்துருப்பாங்க, இன்னொரு இடத்துல ஒரு சில விஷயங்கள் கற்றுருந்துருப்பாங்க. ஸோ இவங்களோட வெற்றிங்கிறது எங்களுடைய KRISHOBA ACADEMY பங்களிப்பு அப்படிங்கிறது ஒரு மைல்கல்லாக இருந்திருக்குங்கிறதுல நாங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுறோம். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது. ஓகேங்களா? ஓகே, வேறு ஏதாவது தகவல்னா உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதில் நான் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலை சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, உங்கள் கிருஷ்ணன். Thank you.